இன்றைக்கி சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வறுவல் வந்து தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா கொல கொலன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் கூட, ரசத்தோட, தயிர் சாதம், வெறும் சாதத்தோடு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.